வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஆறாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல மிக முக்கியமான அஞ்சு தலைப்பு வெறும் பத்து பக்கம் தான் இருக்கு. இதை படிச்சா வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல மினிமம் ரெண்டுல இருந்து மூணு கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல இந்த அஞ்சு தலைப்புல மூணு கேள்வி கேட்டிருக்கான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம்ல ரெண்டு கேள்வியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ எக்ஸாம்ல மூணு கேள்வியும் கேட்டிருக்காங்க. இந்த நாலு எக்ஸாமும் குரூப் ஃபோர்ல பொது தமிழுக்கு ஐம்பத்தி ஒரு தலைப்பு கொடுத்துருக்கா இல்லையா, அதே சிலபஸ்ல நடந்த லேட்டஸ்ட் கொஸ்டின் பேப்பர். ஓகேங்களா? இந்த அஞ்சு தலைப்பு என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? ஆறாம் வகுப்பு புத்தகம் எடுத்துட்டீங்கன்னா புதிய புத்தகத்துல வேலு நாச்சியார், கல்விக்கண் திறந்தவர் காமராசர் பத்தி கொடுத்திருப்பான். நூலகம் நோக்கி இது வந்து சிலபஸ்ல கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் சிறகின் ஓசை, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஏன் இம்பார்ட்டன்ட் நான் சொல்றேன். அதுக்கு அடுத்தது பழைய ஆறாம் வகுப்பு புத்தகத்துல உவேசா அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இந்த அஞ்சு தலைப்பு தாங்க. அப்படியே பாருங்களேன். சோ காமராசரை பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். பள்ளிகளில் மத்திய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யாரு அப்படின்னு எளிமையா கேட்டிருக்கான். அதுக்கு ஆப்ஷன் சி பெருந்தலைவர் காமராசர். அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்கான். காமராசரை கல்வி கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. தந்தை பெரியார். அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல கேட்டிருக்கான். தலைவர்களை உருவாக்குபவர் என அழைக்கப்படுபவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் பி காமராசர். இப்போ கிட்டத்தட்ட காமராசர்ல நாலு எக்ஸாம்ல மூணு எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அதுக்கு தெளிவா ப்ரூஃப் கொடுத்துட்டேன். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா இந்த கொஸ்டின் பேப்பரை போய் செக் பண்ணி பாருங்க, அப்படியே இருக்கும். அதுக்கு அடுத்தது நூலகம் நோக்கி அப்படின்ற தலைப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல கேட்டிருக்கான். நூலக விதிகளை உருவாக்கியவரை குறிப்பிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் முனைவர் ஈரா அரங்கநாதன். அதுக்கு அடுத்தது இதே தலைப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இந்திய நூலகவியலின் தந்தை என போற்றப்படுவர் யாரு? இதே சேம் கொஸ்டின் தான் கேட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? அப்ப பாத்தீங்கன்னா நூலகம் நோக்கில நாலு எக்ஸாம்ல ரெண்டு எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? புரியுது. இதே வந்து நூலகம் நோக்கி எயித்து புக்லயும் இருக்குது, நைன்த் புக்லயும் இருக்குதுங்க. நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் குரூப் டூ எக்ஸாம்லையும் நைன்த் புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. நம்ம வந்து சிக்ஸ்த் புக்ல இருந்து மட்டும்தான் ஒரு மிக முக்கியமான ஐந்து தலைப்பு எடுத்திருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா குரூப் ஃபோர் கொஸ்டின் வரல. புரியுதா சொல்றது? அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா உவேசா பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். பத்து பாட்டு எட்டு தொகை ஆகிய இரண்டு தொகுதிகளையும் அச்சிட்டு வெளியிட்டவர் யாருன்னு. இதுக்கு ஆன்சர் உவே சாமிநாதன். அதுக்கு அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் உவே சாமிநாதன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல ஒரு மூணு கூற்று கேட்டு எது சரின்னு கேட்டிருக்கான். அப்போ உவேசாவில நாலு எக்ஸாம்ல மூணு எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்டிருக்கான் அப்படின்றது தெளிவா தெரியுது. அதுக்கு அடுத்ததான் வேலு நாச்சியார். இந்த வேலு நாச்சியார் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஆங்கிலேயர் எதிர்த்து போர் செய்த வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பது. இதே தலைப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி யாருப்பா அப்படின்னு கேட்டிருக்கான். இதுக்கும் ஆன்சர் வேலுநாச்சியார் தான். அதுக்கடுத்ததா சிவகங்கை வேலுநாச்சியாரிடம் உடையார் படைக்கு தலைமையேற்று ஏற்றுபவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் குயிலி. அப்போ இந்த வேலுநாச்சியார்ல நாலு கொஸ்டின் பேப்பர்ல மூணு கொஸ்டின்ல இருந்து கேட்டிருக்கான். இப்ப நான் சொன்னது அஞ்சு தலைப்பு சொன்னேன். ஆனா நாலு தலைப்புலயே மினிமம் ரெண்டுல இருந்து மூணு கேள்விகள் ரெகுலரா கேட்டிருக்காங்க. நான் இந்த அஞ்சு தலைப்பையும் சேர்த்து வெறும் அஞ்சு சாரி பத்து பக்கத்துக்கு தமிழ்நாட்டில் எந்த ஒரு கோச்சிங் சென்டர்லையும் இப்படி ஒரு நோட்ஸ் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பேக்ரவுண்ட் ஒர்க்கு செஞ்சிருக்கும். எப்படி அப்படின்னு பாக்குறீங்களா? ஒரு பேராகிராஃப் எடுத்தா அந்த பேராகிராஃப்ல கடந்த பத்து வருஷ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல எப்படிலாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணிருக்கோம். நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி இந்த நோட்ஸை பத்தி கொஞ்சம் பேசிட்டு சொல்லிடுறேங்க. ஃபர்ஸ்ட் தலைப்பா வந்து பாத்தீங்கன்னா நூலகம் நோக்கி எடுத்துட்டோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே உங்களுக்கு தெரியும், ஒரு புத்தகத்துல கலர் பாக்ஸ் இருந்தா அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை தான் திருப்பி திருப்பி கேட்பாங்க. அப்ப இந்த நூலகம் நோக்கியில வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்தும் தெளிவும்ன்றது ரெண்டு பாக்ஸ் இருக்கு, அழகா கொடுத்துட்டேன். இந்த ரெண்டு பாக்ஸ்ல இந்த பாருங்களேன், இந்த பாக்ஸ்ல வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல எட்டு தளங்கள் இருக்கு. ஒவ்வொரு தளத்திலையும் என்ன வகையான புத்தகம் இருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை பேஸ் பண்ணி எத்தனை எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. ஏன்னா இந்த தலைப்பு புது தலைப்புங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் டிஎன்பிஎஸ்சில இந்த தலைப்பு சேர்த்திருக்காங்க. அதுல பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்னுல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் எட்டா எட்டு தளங்கள் இருக்கு இல்லையா, அதுல தமிழ் நூல் எந்த தளத்துல இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு ஆன்சர் ரெண்டாவது தளம். இதோ பாருங்க, அதை நான் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்ப இந்த மாதிரி ஹைலைட் பண்ணியிருந்தா அதெல்லாம் எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின்னு அர்த்தங்க. இதே மாதிரி வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூ, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்னுல கேட்ட கேள்விலாம் ஒவ்வொரு பேராகிராஃப் எடுத்து இப்ப பாருங்க, இதுல தெரிந்தும் தெளிவும் இருக்குதுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சிறந்த நூலகருக்கு டாக்டர் ச ரா அரங்கநாதன் விருது வழங்கப்படுகிறது அப்படின்னு ஒரு பாக்ஸ் இருக்கு. இந்த பாக்ஸ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். முனைவர் ச ரா அரங்கநாதன் விருது யாருக்கு வழங்கப்படுதுன்னு. அதுக்கு ஆன்சர் சிறந்த நூலகர். பாருங்க, இந்த லைன்ல அப்படியே கேட்டிருக்கான். இந்த மாதிரி ஒவ்வொரு பேராகிராஃப்லையும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எப்படிலாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் அந்த பேராகிராஃப் கீழவே கொடுத்து வச்சிருக்கோம். இப்படி படிக்கிறது மூலமா உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பேராகிராஃப் இந்த பேராகிராஃப் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை படிச்சா கொஸ்டின் உறுதின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டோட படிக்கும் போது வேகமாகவும் படிப்பீங்க, இன்ட்ரெஸ்டாகவும் படிப்பீங்க. அதே மாதிரி கொஸ்டின் எப்படி கேட்டாலும் உங்களாலையும் ஆன்சர் எளிமையா பண்ணிட முடியும். சொல்றது புரியுதுங்களா? அதுக்கு அடுத்த தலைப்பா சிறகின் ஓசை. நீங்க வந்து இப்போதான் எக்ஸாம் படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ தெரியாது. மேபி நீங்க ஓல்டு கொஸ்டின் பேப்பர்லாம் பார்த்துருந்தீங்கன்னா பத்தொன்பது, பதினெட்டு, பதினாறு, பதினாலு, பதிமூணு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் கொஸ்டின்லாம் எடுத்தா மோஸ்ட்லி ஒரு கேள்வி பறவைகள், சிட்டுக்குருவி இருக்கு இல்லையா, அந்த பறவைகள் பேஸ் பண்ணி ஒரு கேள்வி கேட்டிருப்பான். கரெக்டுங்களா? கண்டிப்பா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அது ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்துல இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்திலையும் சிறகின் ஓசை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுல இருக்கிற பாயிண்ட்டை கொடுத்துட்டேன். இது ஏன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தா, இப்போ டிஎன்பிஎஸ்சில அந்த நாலு எக்ஸாம்ல கேட்கல. இப்போ நம்ம நாலு எக்ஸாம் கொஸ்டின் தானே அனலைஸ் பண்ணியிருக்கோம், அதுல கேட்கல. ஆனா இத பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஏ எக்ஸாமு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூல இந்த கேள்வி கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர்ல கேட்டிருக்கான். இங்க பாருங்க, TET paper one TET paper டூல கேட்டிருக்கான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். ஸோ இந்த மாதிரி இந்த டாபிக்ல கிட்டத்தட்ட எட்டு கேள்விகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு எக்ஸாம்லயே கேட்டு வச்சிருக்கான். அதுவும் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் இல்லை. அப்ப கண்டிப்பா வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல அடிச்சு சொல்லலாம், இந்த டாபிக்ல இருந்து ஒரு கேள்வி உறுதின்னு. ஒன்றும் இல்லை, ஒரு முப்பத்தி மூணு பாயிண்ட்டுக்கு தான் லைன் பை லைன் நோட்ஸாக எடுத்திருக்கேன். எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ கடகடன்னு படிச்சுட்டு இந்த கொஸ்டின்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் கல்வி கண் திறந்த காமராசரை பற்றி கொடுத்துருக்கான். அதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுத்துட்டேன். ரொம்ப ஈஸி, இருபத்தி நாலு லைன் தான் இருக்குது. அதில் கேட்கப்பட்ட கேள்விகள் அட்டாச்மெண்ட் பண்ணிட்டேன். அதுக்கடுத்தது தமிழ் தாத்தா ஓஎஸ்ஆ, இது பழைய புக்கில் மட்டும்தான் இருக்குன்னு சொன்னேன். ஸோ இந்த பழைய புக்கில் ஒரு ஒன்றரை பக்கத்துக்கு தான் இருக்குது, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. அதுக்கு ரிலேட்டடாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை கொடுத்தாச்சு. அதுக்கடுத்துதான் வேலுநாச்சியார். வேலுநாச்சியார் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர்லாம் கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல தான் மகளிர் சிறப்பு அப்படின்ற நம்ம சிலபஸ்ல வேலுநாச்சியார் அட்டாச்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. பட் அதுக்கப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாம்ல வந்து வேலுநாச்சியார் பத்தி கேட்டு வச்சிருக்காங்க. அது டெட் பேப்பர் ஒன் டூ, அப்புறம் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் குரூப் டூன்னு நிறைய எக்ஸாம்ல கேட்டு வச்சிருக்கான். அந்த கேள்வியும் அட்டாச்மெண்ட் பண்ணிட்டேன். மொத்தம் பதினஞ்சு பக்கம் தாங்க. என்னப்பா பத்து பக்கம் சொன்னேன், பாஞ்சு பக்கம் வந்து நிக்குதே அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா யோசித்து பாருங்க. ஒன்றரை பக்கத்துக்கு இருக்குது ஒரு டாபிக். இப்போ ஊஎஸ்ஆன்னு பார்த்தா ஒன்றரை தலை இது ஒன்றரை பக்கம் தான் இருக்கு. ஒரு பக்கத்துக்கு ப்ரூஃப் கொடுத்து வச்சிருக்கேன், புரியுதுங்களா? ஸோ அப்படி பார்த்தா அஞ்சு தலைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பக்கத்துக்கு நமக்கு என்ன இருக்கு, ஓல்டு கொஸ்டின் பேப்பர் இருக்கு, சரிங்களா? அதை அட்டாச்மெண்ட் பண்ணவே உங்களுக்கு பதினஞ்சு பக்கமா இருக்கு. ஸோ அஞ்சு பக்கத்தை கேஸ்டா பத்து பக்கம் தான் இருக்குது. பத்து பக்கம் படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பா நமக்கு எத்தனை கேள்வி எதிர்க்க எதிர்பார்க்கலாம், ரெண்டுல இருந்து மூணு கேள்வி வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஆல்ரெடி ஆறாம் வகுப்பு புதிய மற்றும் பழைய புத்தகத்துல நூலாசிரியர், அடைமொழி, சிறப்பு பெயர் இதெல்லாம் கொடுத்துருந்தோம், கரெக்டுங்களா? இயற்பெயர்லாம். ஸோ அது கூட உங்களுக்கு நோட்ஸ்ல என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னு கேட்டால் ஒரு நாலுல இருந்து அஞ்சு கேள்வி வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம். ஸோ அதில் ஒரு மூணு கேள்வி கேட்குறோன்னு வச்சுங்க, இதில் ஒரு ரெண்டு கேள்வி, அஞ்சு கேள்வி சாலிடாக வாங்கிடலாம். இதே மாதிரி நம்ம டெய்லியுமே உங்களுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டால் மிக முக்கியமான தலைப்புகள்லாம் நோட்ஸ் எடுத்து கொடுத்துட்டு வந்திருக்கோம். சிறு துளிதான் பெருவல்லமாகும். அதனால இப்போதான் நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் அழகா இந்த நோட்ஸ் எல்லாம் படிச்சுட்டு வந்தாவே ரொம்ப எளிமையா உங்களால தமிழ்ல நூத்துக்கு நூறு வாங்கிட முடியும். சரி சார், இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப், WhatsApp சேனலுக்கான குரூப் லிங்க்லாம் கொடுத்துருக்கு இல்லையா, ஜாயின் பண்ணிட்டீங்க இல்லையா, ரைட். அப்படியே கீழே வந்தீங்கன்னா பிடிஎஃப் அப்படின்னு எழுதிருக்கும், பிடிஎஃப்னு எழுதிருக்குங்க. இதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் இருந்தால் பெருசாக ஒன்றும் இருக்காதுங்க. அப்படின்னு வந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணோம்னே கண்டிப்பாக டைம் ஓடும், பதினஞ்சு பதினாலு பதிமூணு. ஸோ பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணா ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். இன்னும் இதே மாதிரி ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் இன்னும் ஒரு நோட்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துடணும். ஏன்னு வச்சுங்களேன், சிக்ஸ்த்து புக்கில் மினிமம் எட்டுல இருந்து பத்து கேள்விகள் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ரெகுலராக கேட்குறாங்க. இப்போ நான் ரெண்டு நோட்ஸ் கொடுத்துட்டேன், கன்ஃபார்மாக அஞ்சு கேள்வி வர மாதிரி கொடுத்தாச்சு. இன்னும் ஒரு நோட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு கேள்வி கொடுத்துட்டுன்னு வச்சுங்களேன், சிக்ஸ்த்து புக்கில் எண்பது சதவீதம் நம்ம நோட்ஸ்லேருந்து தான் வரும். அப்படியே நம்ம செவன்த் புக்கு எயித்து புக்குன்னு ஒன் பை ஒன்னாக கட கடகடன்னு முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.